இனிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய மாணவர்களே, நாம் கடந்த வகுப்பில் குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள் பாடியிருக்கக்கூடிய பராபரக்கண்ணி என்கிற நூலிலிருந்து செய்திகளை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய வகுப்பில் இந்த பராபரக்கண்ணியிலிருந்து எட்டாவது கண்ணி சொல்லுகிற செய்தியை நாம் பார்க்க இருக்கின்றோம். இறை பித்தராக வாழ்பவரை மஸ்தான் என்று சொல்லுகிற ஒரு மரபு உண்டு. அந்த வகையில் குணங்குடி மஸ்தான் என்று அழைக்கப்படுகிற சுல்தான் அப்துல் காதிர் அவர்கள் நூறு கன்னிகள் அமைத்து பராபரக்கண்ணி என்கிற ஒன்றை பாடியிருக்கின்றார். இந்த பராபரக்கண்ணி என்கிற இந்த தலைப்பில் உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள்களிலெல்லாம் மேலான பொருளாக இருக்கக்கூடிய இறை பொருளை, இறை அருளை வேண்டி அவர் பாடிய வகையில்தான் இந்த பராபரக்கண்ணி என்கிற ஒன்று அமைந்திருக்கிறது. இதுவரைக்கும் நான் பார்த்த கன்னிகளில் இறைநிலையினுடைய இயல்புகளை எல்லாம் எடுத்துச் சொல்லி அத்தகைய மேம்பட்ட இயல்பு கொண்ட இறைவன் அல்லது இறைவி தனக்கு அருட்பார்வை பார்க்க வேண்டும், இறை அருளினுடைய அந்த இறைவனினுடைய அருளின் நோக்கு தனக்கு கிடைக்க வேண்டும், அவருடைய மேன்மையான மேம்பட்ட அருள் கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் வேண்டிய செய்திகளை நாம் பார்த்திரு பார்த்திருக்கின்றோம். இந்த எட்டாவது கண்ணியில் அவர் என்ன சொல்லுகிறார்? கண்ணியை பார்க்கலாம் வாருங்கள். ஆனாலும் உன் பாதம் யாசித்து இருப்பதற்கு தானாய் இறங்கி அருள் தாராய் பராபரமே. ஆனாலும் உன் பாதம் யாசித்து இருப்பதற்கு அருள் தாராய் பராபரமே. இதற்கு முன்பாக பார்த்த கண்ணில் ஏழாவது கண்ணில் என்ன சொல்லியிருந்தார்? மாறாய நற்கருணை மா அருள் சித்தித்திடவே பாராயோ வையா பகராய். உன்னுடைய நல்ல கருணையும் மேம்பட்ட அருளும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று கேட்டார். மீண்டும் சொல்லுகிறார், இருந்தாலும் அதுவெல்லாம் இருந்தாலும் கிடைத்தாலும் உன்னுடைய பாதத்தை நான் வணங்க வேண்டும். தொடர்ந்து உன்னை வணங்கினால்தான் அது கிடைக்கும் என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் எல்லோராலும் இறைவனை வணங்க முடியுமா? எல்லோராலும் இறைநிலையை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இன்றைக்கு ஆத்திகன் நாத்திகன் என்கிற ஒரு பிரிவு இருப்பது நாம் எல்லாம் உணர்ந்ததுதான், தெரிந்து கொண்டதுதான். கடவுள் நம்பிக்கை உடையவரை ஆத்திகன் என்றும் கடவுள் நம்பிக்கை அற்றவரை நாத்திகன் என்றும் குறிப்பிடுவார்கள். எந்த இடத்தில் இவர்கள் வேறுபடுகிறார்கள்? இறைநிலையில் இருந்துதான் அனைத்தும் வந்தது என்கிற நம்பிக்கை கொண்டு அந்த இறைநிலையை, சுத்த வெளியை போற்றுபவர்கள், அந்த இறைநிலையினுடைய குறியீடுகளாக அமைக்கப்பட்ட இறை வடிவங்களை வணங்குபவர்கள் ஆத்திகர்கள். அப்படி கண்ணுக்கு தெரியாத ஒரு நிலையை பார்ப்பதை விட கண்ணுக்கு தெரிகிற இந்த இயற்கை பொருட்கள், மனிதர்கள், இவர்களை மதித்தால் போதும் என்கிற அந்த சிந்தனையில் ஐந்து பௌதீகங்களும் உயிரினங்களும் இறைநிலையிலிருந்து வந்ததுதான். ஆனால் வந்த பொருளை முதன்மையாக கொண்டவர்கள், மூலத்தை முதன்மையாக கொள்ளாதவர்கள் நாத்திகர்களாக இருக்கிறார்கள். இங்கு குணங்குடியார் என்ன வேண்டுகிறார்? ஆனாலும் உன் பாதம் யாசித்து இருப்பதற்கு தானாய் இறங்கி அருள் தாராய் பராபரமே. உன்னுடைய பாதத்தை நான் எப்பொழுதும் வணங்கிக் கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய பாதத்தை நான் எப்போதும் வணங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கே உன்னுடைய அருள் வேண்டுமே. உன்னை வணங்குவதற்கே உன்னுடைய உன்னுடைய அருள் இருந்தால்தானே முடியும். அந்த அருளை கொடு இறைவா. உன்னை வணங்குவதற்கான அருளை கொடுக்கவும் என்னை ஏங்க வைக்காதே. நீயாக இரக்கம் கொண்டு அருள் தர வேண்டும். சைவத்திலே சிவத்திலே சொல்லுவார்கள், அவனருளாலே அவன்தாள் வணங்கி. சிவபுராணத்திலே மாணிக்க வாசகர் சொல்லுகிறார், சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை விந்தை சாரி முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன். இனி யான் கண்ணுதலான் தன் கருணை கண்கா கண்காட்ட வந்து எய்தி. இறைவனுடைய அருள் எனக்கு கிடைக்கவேதான் அவன் என்னுடைய சிந்தையில் நிற்கவேதான், அவனுடைய அருள் எனக்கு இருந்ததனால் தான் அவனை என்னால் வணங்க முடிந்தது. நம்முடைய குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களும் அதே நிலையில்தான் சொல்லுகிறார். உன்னுடைய பாதத்தை நான் வணங்கி இருப்பதற்கு நீ தானாய் இறங்கி அருள் தர வேண்டும் பரம்பொருளே. உன்னுடைய அருள் இருந்தால் மட்டுமே உன்னை பற்றி சிந்திக்க முடியும், உன்னை பற்றி யோசிக்க முடியும். இல்லை என்றால் இந்த உடல் உயிர் என்கிற பகுப்பில் உடல் என்பதற்கு தருகிற முக்கியத்துவத்தை விட நான் என்று சொல்லப்படுகிற அந்த ஆன்மாவிற்கு முக்கியத்துவத்தை நாம் முதலில் கொடுக்க வேண்டும். அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, பக்தர்கள் சித்தர்கள் என்று இரு வகையினர் உண்டு. இறைவனை காண முயலுபவர் பக்தர், கண்டு தெளிந்தவர் சித்தர். காண முயலுகிற பக்தர்கள் நினைப்பார்கள் இறைநிலையை அடைவதற்கு பல தடைகள். வள்ளலார் சொல்லுகிறார் ஒரு இடத்தில், தாய் தடை என்றேன், பின்னர் தாரமே தடை என்றேன், நான் சேய் தடை என்றேன், இந்த சிறுதடையெல்லாம் தீர்ந்தும் தோய்தடை சிறியேன் இன்னும் துறந்திலேன் என்னை தடுக்க ஏய் தடை யாதோ எந்தாய் என் செய்தேன் என் செய்கேனே. அதாவது நான் உன்னை அடைவதற்கு எனக்குள் பல தடைகள் இருக்கலாம், ஆனால் இரக்கம் கொண்ட இறைவா, பெரும்பொருள் ஆற்றல் படைத்த இறைவா, நீ என்னை தடுத்து ஆட்கொள்ள என்ன தடை இருக்கின்றது? நீ என்னை தடுத்து ஆட்கொள்ளலாமே என்கிற பொருள்பட அவர் சொல்லுவார். குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களும் சொல்லுகிறார், உன்னுடைய பாதத்தை நான் தொடர்ந்து வணங்கி இருப்பதற்கு நீயாக இறங்கி எனக்கான அந்த அருளை தர வேண்டும். அதுவே நான் விரும்புவது ஏங்குவது என்கிற அவருடைய உள்ள கிடக்கை இந்த கண்ணியில் வெளிப்படுத்தி இருக்கிறார். மாணவ செல்வங்களே, இதன் வழி நாம் யாது தெரிந்து கொள்ளலாம்? இறைநிலை பற்றிய சிந்தனை வருவதற்கும் பிரபஞ்சத்தினுடைய தோற்றம் வளர்ச்சி பற்றி நாம் ஆய்வு செய்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் அந்த எண்ணம், இறைநிலை பற்றிய எண்ணம் நமக்கு வேண்டும். இறைநிலையினுடைய அந்த அருள் நமக்கு வேண்டும். அந்த அருள் வேண்டுவதற்கே நாம் வேண்ட வேண்டும். நாம் அவரை வேண்டி நிற்பதற்கும் அவருடைய அருள் வேண்டும். படிப்படியாகத்தான் கிடைக்கும். என்னுடைய பொருளை பாருங்கள், விளக்கத்தை கொடுத்திருக்கின்றோம். உன் திருவடியை நான் பிரார்த்தித்துக் கொண்டிருப்பதற்கு நீயே இறங்கி அருளல் வேண்டும் பராபரமே. அன்பர்களே, திருமூலர் சொல்லுகிற ஒரு சிந்தனையும் இங்கு பார்த்தல் நலம் தரும் என்று எண்ணுகிறேன். அவர் சொல்லுகிறார், மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தின் மறைந்தது மாமத யானை. பரத்தை மறைத்தது பார்முதற் பூதம், பரத்தின் மறைந்தது பார்முதற் பூதம். என்ன பொருள்? ஒரு மரத்தில் யானை உருவம் செய்திருக்கிறார்கள். நாம் அது ஒரு மரம் என்கிற எண்ணத்தோடு சிந்தித்தால் யானை உருவம் நம் சிந்தைக்கு எட்டாது. அது ஒரு உண்மையான யானை என்பது போன்ற ஒரு சிந்தனையை மேற்கொண்டால் அது மரம் என்பது நம் சிந்தைக்கு எட்டாது. அதே போன்றுதான் அந்த பரம்பொருள்தான் உலகில் ஐந்து பௌதிகங்களாக மலர்ந்திருக்கிறார், மாறியிருக்கிறார். அந்த ஐந்து பௌதீகங்களை முதன்மையாக கொண்டு பார்த்தால் அந்த பரம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த பரம்தான் அனைத்திற்கும் ஆதி என்று அந்த சிந்தனையோடு பார்க்கிற போது ஐந்து பௌதீகம் நமக்கு பெரிதாக தெரியாது. இங்கு பரத்தை நோக்குபவர்கள், பரம்பொருளை நோக்குபவர்கள் ஆத்திகர். அந்த பரத்தில் இருந்து வந்த பௌதீகங்களை நோக்குபவர்கள் நாத்திகர்கள். இவ்வளவுதான் வேறுபாடு. இது பிரிவினையை கற்பிப்பதற்காக நாம் இந்த வேறுபாட்டை பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. பிரபஞ்சத்தின் உண்மை நிலையை, நம்மை பற்றிய நிலையை தெளிவு அடைவதற்காக ஒரு பகுப்பை எடுத்துக்கொள்ளலாம், அவ்வளவுதான். அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, இந்த பிரபஞ்சத்தில், இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையை நாம் உணர்ந்து தெளிய வேண்டும். அதற்கு இறை சிந்தனை துணை புரியும். மனித மனம் மாறிக்கொண்டே இருக்கும் இயல்புடையது. அது மாறாத நிலைத்த தன்மையில் செயல்படுத்த அந்த இறைநிலை என்கிற ஒன்று துணை புரிவது. அதற்கு நாம் முதலில் நம்முடைய எண்ணத்தில் எண்ணத்தை இறைநிலையில் செலுத்தி அதிலிருந்து தோன்றிய அனைவரையுமே ஒன்றாக பாவித்து வாழ்க்கையில் நம்முடைய செயல்பாட்டை தொடர்ந்தால் எப்போதும் இன்பமயமான ஒரு நிலையை எதிர்கொள்ளலாம் என்கிற இந்த சிந்தனையோடு இந்த வகுப்பை நிறைவு செய்கிறோம். அடுத்த வகுப்பில் மீண்டும் புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்க இருப்பது முனைவர் பச்சையப்பன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.